தென் தமிழகம் போச்சா? ஸ்டாலின் கனவில் விழுந்த இடி, மொத்தமும் முடிந்தது. தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நேரத்தில் அதிமுக பாஜக கூட்டணி கடந்த ஏப்ரல் மாதம் உறுதி செய்யப்பட்டது. அதன் பிறகு கூட்டணி பெரியதாக அமையவில்லை என்பதால் திமுக, தவெக போன்ற கட்சிகள் குஷியில் இருந்தனர். ஆனால் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதற்கு ஏற்றாற் போல என்டிஏ கூட்டணிக்கு தொட்டதெல்லாம் அதிர்ஷ்டமாக மாறி வருகிறது. தற்போது நடந்துள்ள ஒரு நிகழ்வுதான் திமுகவுக்கு பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அதிமுக பிளவு அடுத்து தென் மாவட்டத்தில் பெரியதாக ஸ்கோர் பண்ண முடியாமல் இருந்தது. அடுத்தடுத்து திமுகவின் ஆதிக்கம் தென் தமிழகத்தை தன் வசமாக்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் என தென் தமிழகத்தில் வெற்றியை பிடித்தது. குறிப்பாக முக்குலத்தோர் சமுதாய மக்கள் வாக்குகளெல்லாம் திமுக பக்கம் சென்றது. இதனை தடுக்கவே பாஜக அதிரடி முடிவை எடுத்துள்ளது. இது திமுகவுக்கு சறுக்கலாக பார்க்கப்படுகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் அன்புமணியின் பாமக இணைந்தது. அடுத்தது வன்னியர் சமுதாய மக்களின் வாக்குகள் அதிமுக பாஜக கூட்டணிக்கு கிடைக்க உள்ளது. இதனையடுத்து இந்த கூட்டணியில் இன்று அமமுக கட்சி இணைந்ததால் தென் தமிழகத்தில் உள்ள முக்குலத்தோர் வாக்குகள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பலமாகவே உள்ளது. இதன் மூலமாக திமுகவுக்கு முக்குலத்தோரிடம் செல்வாக்கு குறையும் வாய்ப்புகள் உள்ளதாக கூறப்படுகிறது. இப்படி நாளுக்கு நாள் தேசிய ஜனநாயக கட்சிக்கு பலம் சேர்வதால் திமுக இந்த முறை எப்படி தேர்தலை சந்திக்கப் போகிறது என்பது சிக்கலாக அமைந்துள்ளது. கடந்த முறை TTVDhinakaran தனியாக போட்டியிட்டார். அவரது வாக்கு சதவீதம் அந்த தேர்தலில் முக்கிய கவனம் பெற்றது. இந்த முறை இணைந்து தேர்தலை சந்திப்பதால் கட்டாயம் கடந்த முறை விட்டதை இந்த முறை தேசிய ஜனநாயக கட்சிக்கு வெற்றி வாய்ப்பாக அமைய உள்ளது. TTVDhinakaran பேசுகையில், என்டிஏவில் இணைந்ததில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணி வலுவாக இருக்க வேண்டும் என்பதற்காக பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் AmitShah ஆகியோரின் மூலம் எங்களின் பங்காளி சண்டைகளை தூக்கி ஓரம் வைத்துவிட்டு எல்லாவற்றையும் மறந்துவிட்டு ஜெயலலிதாவின் ஆட்சியை மீண்டும் தமிழ்நாட்டில் அமைக்க வேண்டும் என்பதற்காக இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு AmitShah எடுத்த முயற்சி முடியாமல் போனதால் தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் இந்த திமுக ஆட்சியை வீழ்த்த மீண்டும் நாங்கள் இந்த என்டிஏ கூட்டணியில் இணைந்திருக்கிறோம் என தெரிவித்திருக்கிறார். TTVDhinakaran கூட்டணிக்கு வந்துள்ளது அதிமுகவினரிடமும் பெரும் மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. தொண்டர்களும் வரவேற்றுள்ளனர். வரும் நாட்களில் மற்ற கட்சிகளும் என்டிஏ பக்கம் வந்தால் திமுக கனவு இந்த முறை பலிக்காது என்றும், திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு சில கட்சிகள் முரண்பட்டு தவெக பக்கம் சென்றால் திமுக மீண்டும் வெல்லுமா என்பது சந்தேகமாக உள்ளது. தமிழகம் முழுக்க உள்ள மக்களின் செல்வாக்கு தற்போது என்டிஏ பக்கம் திரும்பியிருப்பதால் இனி என்னதான் திமுக மேஜிக் செய்தாலும் வெற்றி என்பது கடினம் என்றும் ஆட்சி மாற்றம் உறுதி என்றும் கூறப்படுகிறது.